வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி liveல வந்துட்டு 90 ஓவர் கிரிக்கெட்டு, டெஸ்ட் கிரிக்கெட்டு, சும்மா ஒரு பயிற்சி, பேட்டு பாலெல்லாம் கிடையாது. ஒரு 12 மணிக்கு live போடுவேன் யூடியூப்பில், இதில் கிடையாது, யூடியூப்பில் live போடுவேன். பார்த்து அது ஸ்பாட்டு தான், சரிங்களா? ஸ்பாட்டு தான், எல்லாமே ஸ்பாட்டு தான். பாருங்கள், முடிஞ்சால் பாருங்கள். என்னோடய ஐடி பார்த்தீங்கன்னா இதே பேர் ஐ பிரகாஷ், ஐ போட்டு புள்ளி வச்சு பிரகாஷ்னு போட்டிங்கன்னா வரும், சரிங்களா? வரும். இல்லைன்னா என்னோடய சேனல் பேர் தமிழில் அடிக்கணும். எதுக்கு டென்ஷன் ப்ரொமோஷன் இருக்குது சேனல் பேர், அது தமிழில் அடிக்க முடியாது. அதனால ஷார்ட் ஃபார்மில் ஐ போட்டு புள்ளி வச்சு பிரகாஷ் போட்டிங்கன்னா வரும், சரிங்களா? live யூடியூப்பில் போட்டிங்கன்னா வரும். 90 ஓவர் விளையாடுறேன் டெஸ்ட் கிரிக்கெட்டு. டெஸ்ட் கிரிக்கெட்டு தான், அது அடிக்கிறோமோ என்னமோ, பேட்டும் இருக்காது பாலும் இருக்காது. நம்மளுக்கு ஒரு உடல் பயிற்சி தொடர்ந்து பண்ணுவோம், சரிங்களா? அப்பப்போ ரெஸ்ட்டு, டீ டைமுங்கிற மாதிரி ரெஸ்ட் எடுத்துக்கு, லஞ்ச் டைம் ரெஸ்ட் விளையாடுறது.